தனியாக குர்ஆன் ஒன்று இருக்கும் உனக்கு கையில், ஃபோன் ஒன்று இருக்கிற மாதிரி, வாகனம் இருக்கிற மாதிரி, ஒய்ஃப் இருக்கிற மாதிரி குர்ஆன் ஒன்று இருக்கும். அந்த குர்ஆனில் எழுதும் சைடில். மௌத்துடைய நேரம் அதை வாரிசாக கொடுத்துட்டு போகணும். குர் ஹதீஸில் வருது, அவ முஸ்ஹஃபன் வர்ரதௌ, அந்த குர்ஆனை தான் தூக்கி மகனுக்கு கொடுக்குற, மகன் வச்சுக்க, மகன் பாப்பார், வாப்பா எழுதி வச்சுக்க. இப்படி குர்ஆன் மதீனால இருக்கு. மதீனா மஸ்ஜித் நபவிக்கு பக்கத்தில் ஒரு மியூசியம் ஒன்று இருக்கு. அந்த மியூசியத்தில் போய் பாருங்க, நூத்துக்கு மேல குர்ஆன் இருக்கு. அதிகமான குர்ஆன் யாருன்னா இந்தியா, பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் எழுதின குர்ஆன் தான் இருக்கு. தங்கத்தால் எழுதிக்கா குர்ஆன். ஏன்னா பொறுமதி தானே, பொறுமதி. என்கிட்ட ஒரு குர்ஆன் ஒன்றைக்கு தர்கா டவுன்ல இருந்து எடுத்து வச்சிருக்கேன் நான். வேற அட்டாளச்சேரியில் ஒரு குர்ஆன் ஒன்றைக்கு கையால் அவர் பிரின்சிபல், ஷர்கி பிரின்சிபல் இருந்தார், அவர் எழுதினார் கையால் குர்ஆன். முந்தைய எங்கட அப்பா அம்மாரெல்லாம் குர்ஆன் கையால் எழுதி வச்சிருந்தாங்க. ஒரு குர்ஆன் அதில் எழுதி வைப்பாங்க, ஷார்ட் நோட், அதை கொடுத்துட்டு போவாங்க. வாரிஸ் ஒவ்வொரு நம்பரை போட்டு வைக்கணும். அப்ப இப்ப எழுதி வச்சீங்கன்னா நீங்க ஒவ்வொரு ரமலான்லயோ எப்போ ஓதினாலும் சிந்தனை இருக்கும், உங்களுக்கு சிந்தனையில் இருக்கும். அதுல உங்களுக்கு தெரியும், உஸ்மான் ரதியல்லாஹு குர்ஆன் இருக்கா இல்லையா துருக்கியில? உஸ்மான் ரதியல்லாஹு அன் கடைசி நாள் சஹாபாக்களை பார்த்து சொன்னாங்க, சஹாபாக்களே, நான் இரவு அபூபக்கர் உமர் ரதியல்லாஹ கனவுல கண்டேன். சொன்னாங்க, அபூபக்கரும் உமரும் என்னை பார்த்து, உஸ்மான் இந்த இஃப்தாருக்கு எங்கள்கிட்ட வந்துடும். அப்படின்னா என்ன அர்த்தம்? இஃப்தாருக்கு ஷஹீத் ஆயிடுவாங்க. அசர் நேரம் குர்ஆன் எடுத்து ஓதிட்டு இருக்கிறாங்க, பின்னால வந்து கழுத்தை வெட்டிட்டாங்க. அந்த ரத்தம் அந்த குர்ஆன்ல விழுந்துச்சு. உஸ்மான் ரலியல்லாஹு குர்ஆன், அந்த குர்ஆனை தான் துருக்கியில வச்சுக்காங்க. இன்னும் இன்னும் இருக்குது, ரத்தத்தோட இருக்கு குர்ஆன். இப்ப எத்தனை வருஷம்? ஆயிரத்தி முன்னூத்தி சொச்சம் வருஷம் குர்ஆன் இன்னும் இருக்கு. இங்க அகாக்கான் மியூசியம் ஒன்று இருக்கு, போய்ப்பீங்களோ தெரியா, நான் ஃபுல்லா பார்த்தேன். நான் இதுல போய் சும்மா பாருங்க, அகாக்கான் கொண்டு வந்திருக்கிற குர்ஆன்களை, கிதாபுகளை, இதெல்லாம் பழைய கையெழுத்துகள் முஸ்லீம்களுடைய. இவருக்கு எப்படி கிடைச்சோ தெரியா. ஹைர், அல்லாஹ் சொல்றான் இதுல, ஹாதா யௌமு லா யன்திகூன், கியாமத்துடைய நாள் இருக்குது, யாருக்கும் பேசல, பேசலாத. அப்ப என்ன, அல்லாஹ் தீர்ப்பை தருவான், பேசுற இடம் இல்லையே அது. வலா யுஅதனு லஹும் ஃபயஅததிரூன், மன்னிப்பு கேட்பதற்கும் அனுமதி இல்லை. எப்படி? அப்பதான் எல்லாம் மன்னிப்பு கட்டுருவான், என் குடும்பம், பிள்ளை, சொத்து, அதால குர்ஆனை படிக்க கிடைக்கல, இஸ்லாத்தை தழுவ கிடைக்கல. வலா யுஅதனு லஹும் ஃபயஅததிரூன், மன்னிப்பு கேட்பதற்கு கூட அனுமதி இல்லை அல்லாஹ் சொல்றார். சொல்லிட்டு வயலு யௌமஇதில் லில் முகத்திபீன். ஆறாவது தடவை பொய்யர்களே இன்று உங்களுக்கு நாசம்தான். அது போல அல்லாஹ் போதுங்க. ஹாதா யௌமுல் ஃபஸ்ல் ஜமஅனாகும் வல் அவ்வலீன் ஃபஇன் கான லகும் கைது ஃபகீதூன் வயலு யௌமஇதில் லில் முகத்திபீன். எத்தனாவது தடவை? ஏழாவது தடவை. இப்ப சொல்ற அல்லாஹ் ஹாதா யௌமுல் ஃபஸ்ல், இன்னைக்கு தான் தீர்ப்பு தரப்போறேன். அப்ப தீர்ப்பு இருக்குது இன்ஷா அல்லாஹ், தீர்ப்பு இருக்குது. எல்லா அநியாயத்துக்கும் தீர்ப்பு வரும். ஜமானாக்கும் வல் அவ்வலீன், உங்களையும் உங்கள் முன்னோர்களையும் இவிடத்தை சேர்த்திருக்கிறேன் அல்லாஹ் சொல்ற. எங்கட வாப்பா வாப்பாட வாப்பா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இருப்பார், அவடத்துல எல்லாரும் இருப்பாங்க. அல்லாஹ் ஒரு சவால் ஒன்று விடுவா, என்ன தெரியுமா? فَإِنْ كَانَ لَكُمْ كَيْدٌ فَكِيدُونَ, நீங்க எல்லாரும் சேர்ந்து எனக்கு சூழ்ச்சி செய்யலும்னா செஞ்சு பாரு. யாருக்கு செய்ய சூழ்ச்சி? அவ்வளோ இன்டெலிஜென்ட் இருப்பாங்க. எல்லாரும் சேர்ந்து கைதன்னா என்ன, சூழ்ச்சி செய்யலும்னா செய்ய பார்ப்போம் என்று சொல்லிட்டு அல்லாஹ் ஏழாவது தடவை வயலு யௌமஇதில் லில் முகத்திபீன், பொய்யர்களே உங்களுக்கு நாசம்தான். அதுக்கு பிறகு அல்லாஹ் நல்லடியார்களை பத்தி சொல்றான், முத்தகீன்களை பத்தி. போதுங்க. இன்னல் முத்தகீன ஃபீ ظிலாலின் வஉயூன் வஃபவாகிஹ மிம்மா யஷ்தஹூன் குலூ வஷ்ரபூ ஹனீஅன் பிமா குன்தும் தஅமலூன் இன்னா கதாலிக நஜ்ஸில் முஹ்ஸினீன் வயலு யௌமஇதில் லில் முகத்திபீன்.
எத்தனாவது தடவை? எட்டாவது தடவை. அல்லாஹ் சொல்றான், தக்குவா உள்ளவங்க நோன்பு பிடிச்சி, தக்குவாக தான் நோன்பு பிடிச்சோம், நோன்பு பிடிச்சா அது தான் தக்குவாக்கு தான். குர்ஆன் இப்போ ஓதிட்டு என்னத்துக்கு? டைம் பாசிங் பண்ணு, அசரத்துக்கு டைம் இருக்கு, டைம் பாஸ் பண்ண பயம் பண்றாரா? இல்லை, ஒருத்தரும் டைம் பாசிங் இல்லை இடத்துல, எல்லாம் தக்குவாவாடே. நோம்பால தக்குவா, ஹஜ்ஜி செஞ்ச என்னத்துக்கு நாங்க ஹாஜின்ற பேர் எடுக்கவா தக்குவா, தொழுற என்னத்துக்கு தக்குவா. அல்லாஹ் சொல்றான், முத்தகீன்கள் ஃபீ ظிலாலி வஅயூன், சொர்க்க நிழல்களிலும் ஊற்றுகளிலும் இருப்பாங்க. சொர்க்கத்துல ஊற்றுகள் இருக்கு. ஃபீ ظிலாலி வஅயூன் வஃபவாகி, ஃபவாகி பழங்கள் இருக்கு. மிம்மா யஷ்தஹூன், விருப்பமான பழம். என்ன பழம் வேணும் உங்களுக்கு? சொர்க்கத்துடைய பழம் தான் முக்கியம். வஃபவாகிஹ மிம்மா யஷ்தஹூன். அல்லாஹ் சொல்லுவான், குலு வஷ்ரபு ஹனீஆ. ஹனியான்னு பேர் இருக்குது பொம்பளை பிள்ளைகளுக்கு. ஹனியான்னு பேர் வைப்பாங்களே, ஹனியன்னு, அதான் ஹனி. இந்த ஹனி தானே அது. சாப்பிடுங்க குடிங்க சந்தோஷமா. ஏன்? பிமா குன்தும் தஅமலூன். உலகத்துல நோம்பே நீங்கெல்லாம், உலகத்தை சாப்பிடல குடிக்கல, நோம்பு உங்களுக்கு எல்லாம் சாப்பிடல எல்லாம் குடிக்க, இங்க சாப்பிடுங்க குடிங்க, இதுதான் ஜாப் உங்களோட. குலு வஷ்ரபு ஹனீஅம் பிமா குன்தும் தஅமலூன் இன்னா கதாலிக நஜ்ஸில் முஹ்ஸினீன். நாங்க இப்படித்தான் நல்லவங்களுக்கு கூலி கொடுப்போம் என்று சொல்லிட்டு அல்லாஹ் இதையும் பொய்ப்பிக்க போறீங்களா? வயலு யௌமஇதில் லில் முகத்திபீன். எத்தனாவது தடவை? எட்டாவது தடவை. பொய்யர்களே உங்களுக்கு நாசம் உண்டாகட்டும். அப்ப ஒரு கேள்வி ஒன்று இருக்குது, உலகத்துல காபீர்கள் முஸ்லீம்களோட நல்லா இருக்காங்களே, ஜொலியா இருக்காங்களே, முஸ்லீம்களே கவலை தான் அது. முஸ்லீம் நாடுகளை பார்த்தா எல்லாம் வங்கரோத்துல இருக்குது, எல்லா முஸ்லீம் நாடுகளுடைய பணத்தை பார்த்தா கீழே இருக்குது. என்ன சொல்றது? இதுதான் அல்லாஹ் பதில் சொல்றார். உலகத்துல அல்லாஹ்வ ரசூலை மறுக்கிறவங்களை பார்த்து அல்லாஹ் சொல்றான், போதுங்க, குலு வதமத்தஉ கலீலா இன்னகும் முஜ்ரிமூன் வயலு யௌமஇதில் லில் முகத்திபீன்.
ஒரு ஆயத்து தான், ஒரு ஆயத்தோட பதில் வந்துட்டு. குலு வதமத்தஉ, நல்லா சாப்பிடுங்க, நல்லா அனுபவிங்க. தமத்தான்னு என்ன தெரியுமா? தமத்தாட வார்த்தை அரபுல பாவிக்கிற மாடு ஆடை மேய விடுற, நல்லா மேய்ங்க. குலு வதமத்தஉ, அது அப்புறம் என்ன வார்த்தை இருக்கு? கலீலா. அரபுல கலீலன்னு என்ன? கொஞ்சம். நல்லா விலை கொள்ளுங்க. தங்கத்தால ஊடு கட்டி உலகத்துல வாழ்ந்தாலும் அது கொஞ்சம் தான். எதால ஊடு கட்டி வாழ்ந்தாலும், கனடால தங்க ஊடுன்னு கட்டி இருக்கார் ஒரு ஆள், அதுவும் அவரு கொஞ்சம் தான். ஏன்? ஆகிரத்தை வச்சு பார்க்கும் பொழுது குலு வதமத்தஉ கலீலா, ஏன்? இன்னக்கும் முஜ்ரிமூன், நீங்க பாவியலே, கொஞ்சம் அனுபவிங்க உலகத்துல என்று சொல்லிட்டு அல்லாஹ் ஒன்பதாவது தடவை வயலு யௌமஇதில் லில் முகத்திபீன், பொய்யர்களே உங்களுக்கு நாசம்தான். அது போற அல்லாஹ் போதுங்க. وَإِذَا قِيلَ لَهُمْ ارْكَعُوا لَا يَرْكَعُونَ وَيْلٌ يَوْمَئِذٍ لِلْمُكَذِّبِينَ. எத்தனாவது தடவை? பத்தாவது தடவை. அல்லாஹ் சொல்றான், وَإِذَا قِيلَ لَهُمُ ارْكَعُوا, அவங்கள பார்த்து தொழுங்கப்பா, ருக்கு செய்யுங்கன்னு சொன்னா லா யர்கஉ, தொழமாட்டார்கள். எவ்வளவு பேர் இருக்கிறாங்க அப்படி, எங்க குடும்பத்தில் இருக்கிறார், கூட்டாளிமார் இருக்கிறார். وَإِذَا قِيلَ لَهُمُ ارْكَعُوا لَا يَرْكَعُونَ. அல்லாஹ் பத்தாவது தடவை சொல்றான், وَيْلٌ يَوْمَئِذٍ لِلْمُكَذِّبِينَ, பொய்யர்களே உங்களுக்கு நாசம்தான் என்று சொல்லிட்டு அல்லாஹ் கடைசி வார்த்தை என்ன தெரியுமா? போதுங்க. ஃபபிஅய்யி ஹதீஸின் பஅதஹு யூமினூன். இதுக்கு பிறகு எதைத்தான் உனக்கு சொல்லி நீ நம்ப போறாய்? எதை சொல்லி அல்லாஹ் முடிக்கிறார்? இந்த பத்து தடவை எச்சரிச்சிட்டேன், இதுக்கு பிறகு நான் எதை சொல்லிதான் நீ நம்ப போறா என்று சொல்லி அல்லாஹ் என்ன சூரா முடிக்கிறார்? சூரத்துல் முர்சலாத் அல்லாஹ் முடிக்கின்றார். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, இந்த சூறாவை மௌத்து வரை மறந்துடப்படாது. மறக்குமா? மறக்குமா? மறக்காது இன்ஷா அல்லாஹ். மறக்க கூடாது. இதை மக்களுக்கு சொல்லும். அதுதான் உங்களை குர்ஆன் எடுத்து உங்களை படிக்க சொன்னேன். இப்போ உங்களுக்கு இந்த சூறாவில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேளுங்க. விளங்கி இருந்தால் சந்தேகம் வரும்.
இதுக்கு மேல நீ பேச இயலாது. இந்த சூறாவுக்குள்ள ரங்கலஞ்சால பேத்துறாதீங்க. இந்த சூரா முர்சலாத்துக்குள்ள உங்களுக்கு இது விளங்கல்ல அப்படின்னா கேளுங்க. எல்லாரும் விளங்கிட்டாப்ப, கூடுதலாக விளங்கிட்டா இவன், சந்தேகம் இல்லை. இப்போ மக்களுக்கு இதை மக்களுக்கு சொல்லுவீங்களா இன்ஷா அல்லாஹ்? மனைவிமாருக்கு சொல்லுங்க, பிள்ளைகளுக்கு சொல்லுங்க, கூட்டாளிமாருக்கு சொல்லுங்க. முர்சலாத் இந்த ரமதான்ல பதினஞ்சு நாள் மீதமா இருக்கு, திரும்ப திரும்ப எந்த நாளும் ஓதி பாருங்க, அப்ப நிக்கும். சந்தேகம் இனித்தான் வரப்போகுது, இனித்தான் சந்தேகம் வரப்போகுது. பத்தையும் மார்க் பண்ணுங்க. குர்ஆன் ஒன்று ரெண்டு மூணுன்னு மார்க் பண்ணுங்க, ஓதிட்டு வாங்க. அப்படி பாடமாயிரும் உங்களுக்கு. உங்களுக்கும் அல்லாட பயம் கூடிடும், அச்சம் கூடிடும். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனை விளங்கி அதன்படி அமல் செய்கிறவங்களோட கூட்டத்தை அல்லாஹ் சேர்த்தருள்வானாக. கடைசி பத்து வருது. இஅ்திகாஃபுடைய அமல், சதக்காவுடைய அமல், குர்ஆனை விளங்கி ஓதுற அமல்களில் அல்லாஹ் எங்களுக்கு நேரத்தை செலவழிக்க தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.